எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில் koozh ஊற்றி வழிபாடு செய்வது ஏன் என்ற இரண்டு விதமான காரணங்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாதத்தில் அம்மனை எப்படி வேண்டினாலும் அம்மனின் அருள் முழுமையாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த மாதத்தில் பால் குடம் எடுப்பது, அங்க பிரதட்சணம் செய்வது, மாவிளக்கு வைப்பது, பொங்கல் வைப்பது இப்படி பல வழிபாடுகள் செய்யப்படும். இதைவிட ஆடி மாதத்தில் மிக சிறந்த பிரபலமான வழிபாடாக சொல்லப்படுவது koozh படைத்து வழிபாடு செய்வதுதான். கோவில்களிலும் வீடுகளிலும் koozh படைத்து வழிபாடு செய்யறதுனால அம்மனின் அருளை பரிபூரணமாக பெறலாம் என்பது நம்பிக்கை. ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் அம்மன் கோவில்களில் koozh ஊற்றி வழிபாடு செய்வது மிக விசேஷமான விழாவாக நடத்தப்படுது. ஆடி மாதத்தில் மட்டும் அம்மனுக்கு எதற்காக koozh படைத்து வழிபாடு செய்யப்படுது, இதற்கு அப்படி என்ன சிறப்பு, என்ன காரணத்திற்காக koozh அம்மனுக்கு பிடித்த உணவாக சொல்லப்படுது என்ற காரணங்களை நாம இப்போ பார்க்கலாம். ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம். ஆடி மாதம் அம்மன் தவம் செய்து வரம் பெற்ற மாதமாகவும் சொல்லப்படுது. சிவனின் அருளை வேண்டி கடும் தவம் புரிந்த பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்த ஈசன், நீ தவம் செய்த இந்த மாதம் உனக்கு உரிய வழிபாட்டு மாதமாக இருக்கும் என்று வரம் கொடுத்தாராம். அதனாலதான் மற்ற மாதங்களை விட ஆடி மாதத்தில் அம்மனின் சக்தி அதிகரித்து காணப்படும்னு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, ஆடி மாதத்தில் உலகை ஆளும் ஈசனே அன்னை உமை அம்மைக்குள் அடக்கம் என்றும் சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் சிவன் சக்தி இருவரின் சக்தியை கொண்டுதான் அன்னை பராசக்தி உலகத்தை காப்பதாக ஐதீகம். ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில் பால் குடம் எடுப்பது, koozh ஊற்றுவது, அலகு குத்துவது, திருவிழா எடுப்பது, அக்னி குண்டம் இறங்குவது போன்ற பலவிதமான வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். ஆடி மாதத்தில் கோவில்களில் மட்டும் இல்லாம வீடுகளிலும் கூட koozh ஊற்றும் வழக்கம் உண்டு. koozh அம்மனுக்கு விருப்பமான உணவாகவும் சொல்லப்படுது. எத்தனையோ உணவுப் பொருட்கள் இருக்க அம்மனுக்கு எதற்காக koozh மட்டும் வைத்து வழிபாடு செய்வது விசேஷமானதாக சொல்லப்படுது. இந்த koozh ஊற்றும் பழக்கம் உருவாவதற்கு என்னென்ன இரண்டு விதமான புராண கதைகள் இருக்கு என்பதையும் இப்போ பார்க்கலாம். தவத்தில் சிறந்து விளங்கிய ஜமதக்னி முனிவரின் மீது பொறாமை கொண்ட கார்த்தவீரியாசுரனின் மகன்கள் அவரை கொன்றார்களாம். இதனை அறிந்த தீவிர பதிவிரதையும் ஜமதக்னி முனிவரின் மனைவியுமான ரேணுகாதேவி தீ மூட்டி உயிர் துறக்க முயற்சியும் செய்தாளாம். பதிவிரதையான ரேணுகா உயிர் இழப்பதை தடுத்து நிறுத்த முயன்ற இந்திரன் மழையாக பொழிந்தாராம். இருந்தாலும் தீயினால் ரேணுகாதேவியின் உடல் முழுவதும் கொப்பளங்கள் ஏற்பட்டதாம். தீயில் எரிந்த ஆடை இல்லாத தன்னுடைய உடலை மறைக்க அருகில் இருந்த வேப்பிலை காட்டில் இருந்த வேப்பிலைகளை ஆடையாக எடுத்து உடுத்தி கொண்டாளாம் ரேணுகாதேவி. தன்னுடைய பசி தீர அருகில் இருந்த கிராமத்திற்கு சென்று யாசகம் கேட்டாளாம். அங்கு இருந்த மக்கள் அவளுக்கு அரிசி, வெல்லம், இளநீர் போன்றவற்றை உணவாக கொடுத்தாங்களாம். அதை கொண்டு அவள் koozh செய்து சாப்பிட்டாளாம். ரேணுகாதேவியின் பக்திக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் ஆடி மாதத்தில் அவள் மாரியம்மன் என்ற பெயரில் வழிபடப்படுவாள் என்றும் அவள் விரும்பி சாப்பிட்ட koozh அவளுக்குரிய உணவாக படைத்து வழிபாடு செய்யப்படும் என்றும் வரமளித்ததாக சொல்லப்படுது. கற்பில் சிறந்த பதிவிரதையும் சிறந்த சிவபக்தையுமான ரேணுகா தேவியே பிற்காலத்தில் மாரியம்மனாகவும் கிராம தேவதையாகவும் வழிபடப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இன்னொரு புராண கதையாக நமக்கு சொல்லப்படுவது, அன்னை பராசக்தி உலகில் உள்ள தீய சக்திகளை அழிக்க உலக உயிர்கள் மீது முத்துக்களாக போட்டாளாம். உலக உயிர்களை தொடர்ந்து கடவுள்கள் மீதும் முத்துக்களை போட்டிருக்கா. எல்லா தெய்வங்களின் மீதும் முத்துக்களை போட்ட அம்மன் கடைசியாக யமதர்மராஜன் மீதும் முத்துக்களை போட்டாளாம். தேவர்களில் ஒருவராக இருக்கும் நம்மாலேயே அன்னையின் முத்துக்களை தாங்க முடியவில்லையே, உலக உயிர்கள் எப்படி தாங்குவார்கள் என்று நினைத்த யமதர்மராஜன் உலக உயிர்களின் இந்த வேதனை தீர அன்னையின் மனதை குளிர்விப்பதே ஒரே வழி என்று நினைத்து koozh படைத்து அன்னையை வழிபாடும் செய்தாராம். யமதர்மராஜனின் வழிபாட்டில் மகிழ்ந்த அன்னை தனக்குரிய ஆடி மாதத்தில் koozh படைத்து வழிபாடு செய்தா தான் மனம் மகிழ்ந்து அவர்கள் வேண்டும் வரங்களை தருவதாக வாக்கு கொடுத்ததாகவும் சொல்லப்படுது.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.